அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி 16ஆம் தேதி கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்குமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க பாருங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் சில கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. திரியோக கோணம் திரியோக யோகம் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல விதத்தில் அதிர்ஷ்டங்கள் இருக்கலாம். அதிலும் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலும் உங்களுக்கு மற்ற கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமற்ற நிலையில இருக்கக்கூடிய அமைப்பின் காரணமாக செலவினங்கள் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியம் ரீதியாகவும் நன்மையாகவும் மேன்மையாகவும் இருக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி பெரும்பாலும் இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காலதாமதமான சில விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையுமே சாதகமான அனுகூலங்களை நீங்கள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள்ல நீடித்து வந்திருந்த கனவுகள், எதிர்பார்ப்புகள் இவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் சுபகாரிய நிகழ்வுகளில் பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் நல்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடித போக்குவரத்து மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்களும் சிறிது விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்குங்க. அதே சமயம் மனதில் தன்னம்பிக்கை தைரியம் உண்டாக காண்பீங்க. எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு மேன்மை உண்டாகும். அதுவும் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இரவு பகல் பாராமல் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் மன சஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது அவசியமாகிறது. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் சிறிது சிறிதாக விலகவும் ஆரம்பிச்சிடும். சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துவார். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துலையுமே சற்று கவனமாக இருக்க பாருங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு சிறிது சிறிதாக மாறவும் ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கவும் செய்யலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அப்படின்னு வரும் பொழுது பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உருவாகும். அதனால் யோசித்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க.
பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாகவே முடியுங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா உறவினர்களால் குடும்பத்தில் பார்க்கும் பொழுது அவ்வப்போது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிறதுனால பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிக்க பாருங்க. குடும்ப விஷயங்களில் அவர்களினுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். அதே மாதிரி வாகனத்தில் செல்லும்போது சற்று கூடுதல் கவனம் இருக்கணுங்க. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கவும் செய்யலாம். சிலருக்கு பதவி மாற்றமோ இல்லை இடம் மாற்றமோ ஏற்படுங்க. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது சற்று பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமோ போதுமான ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கப்பெறுவீங்க. மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வியாபாரத்தில் புது புது யுக்திகளை நீங்கள் கையாளுவீங்க. புதிய முயற்சிகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் வியாபாரத்துலேயும் அல்லது தொழிலையும் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலையை காணப்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பும் தருவாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அனைத்து காரியங்கள்லையுமே வெற்றி உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பண வரவு மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாக பெறும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாங்க. தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அளவோடு பேச பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படலாம். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படுங்க. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாகவே இருப்பாங்க. சிலருக்கு வேலையில் இடம் மாற்றமும் ஒரு மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் விற்பனை அதிகரிக்கிறதுடன் லாபமும் படிப்படியாக உயரலாம். ஆனாலும் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலமாக ஆதாயம் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சற்று சிரமம் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் வேலை சுமை சற்று கூடுதலாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலமாகவும் இருக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் பல வகைகள்லையும் அனுகூலங்களையும் நன்மைகளையும் அடைவாங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது எதிர்பார்த்ததை விடவும் விற்பனை லாபமும் கூடுதலாக கிடைக்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும்.